மழை அப்படின்னு சொன்னதுமே நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகம் வர்ற ஒரே ஒரு இடம் சென்னை மட்டும்தான். சென்னை எப்படி இந்த மழையை தாங்கும்போது டிசம்பர் வந்தாச்சே சென்னைக்குள்ளேயே தண்ணி போயிடும், இல்லை சென்னை தண்ணிக்குள்ளே போயிடும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். சைக்ளோன் ஃபெங்கல் வந்ததையும் எல்லா மக்களும் ரொம்ப பயத்தில் இருந்தாங்க. பட் சென்னையில் 120 மில்லிமீட்டர் கம்மியாக தான் மழை வந்திருக்கு. அங்கே மழை வராமல் மற்ற டிஸ்ட்ரிக்ஸில் மழையோட தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, விழுப்புரம் இந்த மாவட்டங்கள் எல்லாமே மழை அதிகமாக வந்திருந்தாலும் கூட திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்படுற அளவுக்கு மழை வந்திருக்கு. பக்கத்து ஸ்டேட்டான கேரளாவில் நிலச்சரிவு வந்துச்சு. ஏங்க அங்கே வந்து மரம் செடியெல்லாம் வெட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கூட நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையாரோட மலையிலிருந்தே நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. டிசம்பர் 2ஆம் தேதி அதிகாலை 3:30 மணிலேருந்து 4:30 மணி அளவில் ஒரு பெரிய சத்தம் கேட்டிருக்கு. என்ன சத்தம் அப்படின்னு மக்கள் வந்து கவனிக்காம தூங்கிட்டாங்க. ஏன்னா மழை பெய்யுதுங்க அந்த சத்தமாக இருக்கும் அப்படின்னு அவங்க நினச்சிருக்காங்க. பட் அந்த சத்தம் என்னன்னா நிலச்சரிவு சத்தம் தான். 30 டன் எடையுடைய பாறை வந்து அந்த வீட்டு மேலே வந்து விழுந்திருக்கு. அந்த வீட்டு மேலே விழுந்ததும் அந்த வீடு அப்படியே மண்ணுக்குள்ளே போயிருக்கு. அந்த வீட்டில் 4 பேர் இருந்திருக்காங்க. ராஜ்குமாருக்கு 32 வயசு, மீனா 26, அவங்களோட குழந்தைங்களான கௌதம், இனியா அவங்க 4 பேருமே மண்ணுக்குள்ளே போயிட்டாங்க. பக்கத்து வீட்டு குழந்தைகளும் இவங்க கூட இருந்திருக்காங்க. மகா, வினோதினி, ரம்யா அவங்களும் மண்ணுக்குள்ளே புதஞ்சிட்டாங்க. நேற்று நைட்டு வரைக்குமே 5 உடல்கள் மட்டும்தான் எங்களால் மீட்க முடிஞ்சது. நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணோம் அப்படின்னு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் வந்து ஆய்வு பண்ணிட்டு மீட்பு பணி எல்லாமே பார்த்துட்டு அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இந்த பதிலை சொல்லியிருந்தாங்க மீடியா கிட்ட. இப்போது டிசம்பர் 3ஆம் தேதி 4:30 மணி சாயந்தரம் அளவில் வந்து கடைசியாக ஒரே ஒரு உடல் இருந்துச்சு. அந்த ஒரு குழந்தையும் மீட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. நிலச்சரிவில் மாட்டிக்கிட்ட 7 பேரையுமே இப்போ மீட்டுட்டோம் அப்படிங்கிறது அவங்களோட உடல்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடிஞ்சது. அவங்கள உயிரோட காப்பாற்ற முடியல. இவங்கள உயிரோட காப்பாற்றிருக்கலாமானா 100% காப்பாற்றிக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீடு கட்டினதே மலையில் ஒரு பாதி மலைக்கு மேலே தான் அவங்க வீடே கட்டியிருக்காங்க. ஏங்க பாதி மலைக்கு மேலே வீடு கட்டுறதுக்கு யாராச்சும் அலோவ் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த இடத்து பேர் தான் மலை புறம்போக்கு இடம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல இவங்க வீடு கட்டியிருக்காங்க. ஆக்சுவலி அது அவங்களோட நிலைமை கிடையாது, அது ஒரு புறம்போக்கு இடம். அந்த நேரத்தில் அவங்க வந்து வீடு கட்டியிருக்காங்க. எப்படி நீங்கள் அங்கே வீடு கட்டலாம் அப்படின்னு கேஸ் போட்டு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன், இப்போ இருக்கிற மக்கள் எல்லாருமே இப்போ மட்டும் இல்லை, ஃபர்ஸ்ட்லேருந்தே என்ன சொல்லுவாங்க, கேஸ் ஆயாங்க, கேஸுக்கு போனால் 10-15 வருஷம் இழுத்து விட்டுருவாங்க. நம்ம பாட்டை மூட்டங்காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் சில கேஸ் நடந்துருக்கும், அதுக்கே வந்து தீர்வு கிடச்சிருக்காது. ஸோ புதுசாக எதுக்கு கேஸ் போடணும், 5ஓ 10ஓ குடிச்சு நம்மளே வந்து சமாதானமாக போயிடலாம் அப்படிங்கிறதான் மக்களோட மனநிலையாக இருக்குது கேஸ் போடுறதை பற்றி. ஸோ அந்த மாதிரி கேஸ் போயிட்டுருக்கு. இந்த கேஸ் எப்போ முடிஞ்சு எப்போ தீர்ப்பு வந்து எப்போ அந்த மக்களெல்லாம் காலி பண்ண சொல்லுவாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதுக்கு முன்னாடி இயற்கையை அவங்கள எடுத்துருச்சு. இந்த விஷயத்தை அவங்க முன்னாடியே முன்னெச்சரிக்கையாக கவர்மெண்ட் இந்த இடத்துல வீடு கட்டக்கூடாதுங்க, நீங்கள் கட்டியிருக்கிறது தப்பு அப்படின்னு அப்போவே அவங்கள அப்புறப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 7 பேர் இப்போ மண்ணுக்குள்ளே போயிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
இங்கே ஒரு நிலச்சரிவு மட்டும்தான் ஏற்பட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, 4 நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கு திருவண்ணாமலையில் மட்டுமே. இதுதான் மிகப்பெரிய நிலச்சரிவு. அந்த 7 பேர் உள்ளே போயிருக்காங்க. இப்போ வரைக்குமே அங்கே இருக்கிற மக்கள் பயத்தோடு தான் இருக்காங்க. கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, விழுப்புரம் அங்கிருந்து தான் வந்து சென்னைக்கு போகிற வழி இருக்குது. அந்த சென்னைக்கே போகவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த ரோட்ஸ் எல்லாமே மழையினால் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆல்ரெடி கேஸ் வந்து அங்கே போயிட்டு இருந்திருக்கு. அப்போவே அந்த மக்களை நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக கவர்மெண்ட் சொல்லியிருந்தா இன்றைக்கி அந்த 7 உயிர்களுமே தப்பிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் கேரளாவாக இருக்கட்டும், சென்னையில் ஃப்ளட்டு வருது. ஸோ இப்போ திருவண்ணாமலையிலேயே வந்துச்சு. திருவண்ணாமலையில் இதுக்கு முன்னாடி இவ்வளோ மழையெல்லாம் வந்ததே கிடையாது. அங்கேயே இவ்வளோ பெரிய மழை வந்திருக்கு. இதை எல்லாமே எப்படி தடுக்கலாம், அதுக்கு என்ன சொல்யூஷன் வந்து நீங்கள் கொடுப்பீங்க பர்சனலாக அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.